அந்த கோயில் உருவாகிறதுக்கு பின்னாடி எவ்வளவு சாஸ்திரங்கள் இருக்கு தெரியுமா? அதுல இருந்து எவ்வளவு சக்திகள் வெளிவரும்னு தெரியுமா? கடவுள் சாட்சியா, அக்னி சாட்சியா, வரலாறு பூமியுடைய புராணம், வேதமும் தர்மமும், ஆகம சாஸ்திரத்தையும் அலங்கார சாஸ்திரத்தையும் உபாசன சாஸ்திரத்தையும் காட்சி விதிகளையும் ஒண்ணு விடாம சோதிச்சு சக்தியை அடக்கி ஒரு இடத்துல உட்கார வச்சு கட்டுறதுதான் கோயில். அந்த மாதிரி கோவில்கள்ல பிரதிஷ்டிக்கிற மூலவரோட சிறப்பு என்ன தெரியுமா? எல்லா பிறப்பும் உடன் பிறப்புங்கிறத போதிக்கிறதுக்கு சாட்சாத் அந்த கலியுக தெய்வம் வெங்கடேச பெருமாள், தர்ம தத்துவத்தை போதிக்கிறதுக்கு ஸ்ரீராமர், வாழ்க்கை தத்துவத்தை போதிக்கிறதுக்கு ஸ்ரீகிருஷ்ணர், ஆத்ம தத்துவத்தை போதிக்கிறதுக்கு அந்த பரமசிவன், தைரியத்தை வழங்குறதுக்கு ஆஞ்சநேயர், காரிய துணைக்கு விநாயகர், செல்வத்துக்கு லட்சுமி, அறிவுக்கு சரஸ்வதி, சகல தேவதைகளோட சக்தி சொரூபத்தை கொடுக்கறதுக்கு சாட்சாத் அந்த அம்மனே இருக்காங்க. இத்தனை பேரை உங்க நல்லதுக்காக கோயிலுக்குள்ள உட்கார வச்சா அந்த சக்தி சொரூப சிலைகளோடயே விளையாடுவீங்களா?